மலேசிய மண்ணில் தமிழ் மக்களின் பெருமையாக உலகத்தையே வியக்க வைத்த பத்து மாடி உயரம் கொண்ட பத்துகேவ் முருகன் ஸ்டாச்சு வந்து கொஞ்ச நாளாக புதுப்பிக்கிறதுனால அதை மூடி வச்சிருந்தாங்க. இதனால வந்து டூரிஸ்ட் வர்றவங்க எல்லாமே ஒரு டிசப்பாயின்மெண்டோட தான் திரும்பி போனாங்க. இனி அந்த கவலையே வேணாம் friends. Two thousand twenty six January first வந்து நம்ம பத்துகேவ் முருகர் சிலையை ஓப்பன் பண்ணிட்டாங்க.
இனி டூரிஸ்டாக வரவங்களோ இல்லை மலேசியால இருந்து பத்துகேவ் பார்க்க போகிறவங்களோ கவலைப்படாமல் போகலாம்.
இனம், மொழி, மதம் எல்லாத்தையும் கடந்து இந்த கோவிலுக்கு வராம போறவங்களே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு முருகன் டெம்பிள் தான் இந்த மலேசியாவில் அமைஞ்சிருக்கு. இது வந்து மலேசியாவோட பெருமைன்னே சொல்லலாம். தமிழரோட பெருமையை இந்த உலகத்துக்கே அறிய வைப்பதில் இந்த ஒரு டெம்பிளுமே வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுன்னே சொல்லலாம். அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டாச்சுவை இருபது வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வந்து பெயிண்ட் பண்ணுவாங்க. அது வந்து லாஸ்ட்டாக டூ தௌசண்ட் சிக்ஸில் பெயிண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் இப்போ தான் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்த இருபது வருஷத்துக்கு அப்புறம் தான் அடுத்த பெயிண்டிங் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் தமிழராக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.